Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நவராத்திரியினுடைய இந்த சிறப்பு மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். மீண்டும் இன்றைய நாள் நாங்கள் இரண்டாவதாக இன்னொரு விதமான பிரசாதம் எப்படி செய்வது அது சார்ந்த விளக்கங்களோடு இணைந்திருக்கலாம். எங்களோடு இந்த நிகழ்ச்சியை மீண்டும் தொகுத்து வழங்குவதற்காக இணைந்திருக்கக்கூடிய மதிப்பார்ந்த ஹரிஹர சுத சிவாச்சாரியார் ஸ்ரீமதி சோபனா அம்மையார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம். மீண்டும் அக்கார வடிசல் எல்லாம் முடிஞ்சு அடுத்து நாங்கள் அடுத்த இன்னொரு நைவேத்திய பொருள் பிரசாதத்தோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எதை செய்வதாக இருக்கிறோம்?
இன்றைக்கி நாங்கள் தேங்காய் சாதம் செய்வோம்.
சாத வகைகள் என்பது கூட ஒரு பிரபல்யமாக ஒரு சாதத்தை வைத்து எவ்வளவு விதம் விதமாக செய்ய முடியும் அதையெல்லாம் செய்கிற மரபு. அதில் இந்த தேங்காய் சாதம் நாங்கள் செய்ய போகிறோம். இந்த வகையிலே இந்த தேங்காய் சாதத்துக்கான பொருட்கள் எது என்றெல்லாம் அதை பார்த்து கொள்ளலாம்.
சாதம் வந்து வடித்து வச்சிருக்கணும். அதை வடிக்க வந்து கொஞ்சம் நல்ல உதிரலாக உதிர் சாதமாக வச்சு வச்சிருக்கணும்.
உதிரி சாதம்
தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கருவேப்பிலை, செத்த மிளகாய், கடுகு, கச்சான் முத்து, கடலைப்பருப்பு, அளவாக உப்பு, பெருங்காயத்தூள், உளுந்து, தேங்காய் பூ மெயினாக தேவை. அதுலேயும் நாங்கள் அந்த வெள்ளை தேங்காய் பூவாக எடுக்கணும். பார்க்க நல்ல
நல்ல அழகாக இருக்கு, தோற்றத்திற்கு அழகாக இருக்கு.
அழகாக இருக்கு.
ஆக இந்த தேங்காய் சாதம் என்று சொல்லக்கூடிய இந்த நிவேதன பொருள், இந்த ஒரு பண்டத்திற்கு நாங்கள் தேவையான பொருட்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். சாதம் முதற்கொண்டு வேர்க்கடலை, இதை விட தேங்காய் பூ, உளுந்து, உப்பு, கடுகு, செத்தல், கருவேப்பிலை, தாளிப்பதற்கான எண்ணெய் என்று எல்லா வகையான அந்த பதார்த்தங்களையும் நாங்கள் தயார்படுத்தி இதில் வைக்கிறோம். இந்த நிகழ்விற்காக எங்களுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் வேல், கற்பூரம் மற்றும் ஊதுபத்தி, நறுமணம் மிகுந்த சாம்பிராணி வகைகளை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தினர் இந்த அனுசரணையை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த தேங்காய் சாதம் எவ்வாறு தயாரிப்பது என்று பார்த்துக் கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சாதம் நல்லா உதிரியாக வடித்து வச்சுருக்கிறோம். அப்போ இனி இதுக்கு ஒரு தாளிப்பு கொண்டு போடணும். அந்த தாளிப்புக்கு வந்து அடுப்பில் தாச்சியை வைப்போம். தாச்சியை வச்சு நாங்கள் அடுப்பை போட்டுட்டு அடுப்பில் வந்து இதுக்கு அளவாக எண்ணெயை விடுவோம்.
இப்பொழுது அந்த தாளிப்பு செய்வதற்காக நாங்கள் இந்த அடுப்பிலே இந்த பாத்திரத்திலே எண்ணெய் விடுகிறார்கள். இது கூடுதலாக நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எது
தேங்காய் எண்ணெய். இது தேங்காய் சாதத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் நல்லா இருக்கும்.
தேங்காய் எண்ணெய்
அப்போ அதால் வந்து அளவாக தேங்காய் எண்ணெய் நாங்கள்
ஒரே மாதிரியான சுவையை தரக்கூடியதாக இருக்கிறதால் நாங்கள் தேங்காய் எண்ணெயை வந்து தேங்காய் சாதத்திற்கு பயன்படுத்தி கொள்கிறோம்.
தேங்காயில் தேங்காய் எண்ணெய்
கூடுதலாக நாங்கள் புளி சாதம் மற்றதெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் பயன்படுத்தி கொள்வார்கள்.
நல்லெண்ணெய் பயன்படுத்துவோம்.
நல்லெண்ணெய் உண்மையிலே ஒரு உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தரக்கூடிய எண்ணெய்,
தேவையானது. இது வந்து இப்போ ஒரே ஃப்ளேவர் ஒரே டேஸ்ட் வரணும் வந்ததுக்காண்டி
ஒத்த சுவையை தரக்கூடியதாக இருக்கக்கூடியதுக்காக நாங்கள் இதுக்கு தேங்காய் எண்ணெய் பாவித்திருக்கிறோம்.
பாவித்திருக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் கடுகை போடுவோம்.
கூடுதலாக சமைக்கும் போது எல்லாருமே கடுகை வந்து பிறகு போட்டு விடுவார்கள். ஆனால் நாங்கள் இந்த செய்கிற பொழுதெல்லாம் கடுகை முதலிலே போட்டே நாங்கள் எண்ணெயிலே தாளித்துக் கொள்வது. கொதித்து வருகின்ற தேங்காய் எண்ணெயிலே கடுகு நாங்கள் இப்போ போட்டிருக்கிறோம்.
அடுத்ததாக சித்த மிளகாய் போடுவோம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுவோம்.
தொடர்ந்து இந்த செத்தல் மிளகாய் மற்றது கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு
போட்டு அதை ஒரு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதோட கூட கச்சான் முத்து, இதெல்லாம் நாங்கள் சுவைக்காக வாயில் கடிப்படிக்க
சுவைக்காக நாங்கள் போட்டுக்கொள்வது.
அப்படிக்க வாயில் கடிபடிக்க ஒரு சுவையாக இருக்கும்.
பொதுவாக எல்லாரும் விரும்பக்கூடியது சாப்பிடுகின்ற பொழுது இப்படி பதார்த்தங்கள் கடிபடுகிற பொழுது கச்சான் வந்து இதெல்லாம் வந்து மிகவும் சுவையை தரக்கூடியது. அதனால இந்த தேங்காய் சாதத்தில் தொடர்ந்து கருவேப்பிலை.
வாசனைக்காண்டி கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டு இது நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை லைட்டாக வதக்கணும்.
நல்ல ஊட்டச்சத்தை தரக்கூடிய பதார்த்தங்கள்லாம் இதில் இருக்குது. உண்மையில உளுத்தம் பருப்பாக இருக்கட்டும், கச்சானாக இருக்கட்டும், கடலை பருப்பாக இருக்கட்டும், புரதம் சார்ந்த சத்துக்களை தரக்கூடியது. ஒரு சாதம், ஒரு வெள்ளை சாதத்தை எடுத்துக்கொண்டால் சாதத்தில் இருந்து என்ன என்ன பதார்த்தங்களை போட்டு இவ்வளவு வித்தியாசமான வகைகளிலே சாதம் செய்ய முடியுமோ அத்தனையும் வேறுபட்ட சுவைகளிலே தான் நாங்கள் செய்யக்கூடியதான் எங்களுடைய பிரசாத அமைப்பு எல்லாமே அமைந்திருக்கிறது. அதில் உண்டு இந்த தேங்காய் சாதம். அழகாக செத்தல், கச்சான், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு நாங்கள் இதை தயாரித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த மடப்பள்ளி நிகழ்விற்கு எங்களோடு சேர்ந்து அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் வேல் கற்பூரம் மற்றும் சாம்பிராணி ஊதுபத்தி நறுமணம் மிகுந்த ஆன்மீக சூழலை தரக்கூடியதாக அவர்களுடைய தயாரிப்பு இணைந்திருக்கிறது. ஆகவே அவர்களுடைய தயாரிப்புகளை வாங்கி நீங்களும் உங்கள் இல்லங்களிலே இந்த நவராத்திரி காலங்களில் பயன்படுத்த வேண்டும்.
இந்த நவராத்திரி
பக்தி சூழலை இதுவும் இந்த சாம்பிராணி கற்பூரம் போன்றவை ஏற்படுத்திக் கொள்ளும். புறச்சூழல்களால் தான் நாங்கள் எங்களுடைய சூழலை வந்து ஒரு பக்தி சூழலாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த வகையிலே தான் நாங்கள் நவராத்திரியினுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே இணைந்து இன்று தேங்காய் சாதம் எப்படி தயாரிப்பது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ இது நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சிட்டுது. இதில் நாங்கள் இப்போ பெருங்காயத்தூள் போடுவோம்.
கூடுதலாக நாங்கள் பெருங்காயம் மற்றவர்கள் பாவிப்பது குறைவு. செரிமானம் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து பெருங்காயம் மிகுந்த நல்லது.
ஜீரணத்துக்கு நல்லா பெருங்காயத்தை போட்டுட்டு இதோட மெயினான தேங்காய் பூவை சாதத்தை வடித்து வச்சிட்டோம்னா இது ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம்.
இலகுவாக தயாரிக்கக்கூடியது இல்லையா? தாளித்து எடுக்கப்பட்டதோடு சேர்த்து இந்த தேங்காய் பூ ஒரு
தேங்காய் பூவை போட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு
குறைத்து விட்டு ஒரு அளவான ஒரு வாசனை வரும் அளவிற்கும் தேங்காய் பூ அனைத்துமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு நறுமணம் வரும் அளவிற்கும் நாங்கள் அதை கிளறி கொண்டிருக்கிறோம்.
நறுமணம் வரும்.
நன்றாக கலப்பட வேண்டும் எல்லாமே.
இந்த டைமில் நாங்கள் வடித்து வச்ச சாதத்தை இருக்க போடுவோம்.
பிரதானமாக சாதம் எல்லாத்துக்குமே நாங்கள் வடித்து வைக்கக்கூடிய இந்த வெள்ளை சாதம் வடித்து வைத்தால் மிகவும் சாதங்களுக்கு எல்லா இதுவும் வந்து பதார்த்தங்களும் சேருகிற பொழுது அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தக்கூடியமாக இருக்கும்.
ஈஸியாக சேர்ற
அதால் வெள்ளை சாதம் வந்து கூடுதலாக நாங்கள் சாதத்துக்கு பயன்படுத்தி கொள்கிறோம்.
நவராத்திரி காலத்தினுடைய இந்த தேவியை வழிபடக்கூடிய 10 இந்த 9 நாட்கள், நவராத்திரி காலத்தினுடைய 9 நாட்களிலே ஒவ்வொரு நாளும் அம்பாளிற்குரிய அந்த பிரசாதங்களை தயாரித்து அம்பாளுக்கு நிவேதிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய வேல் கற்பூரம் மற்றும் ஊதுபத்தி சாம்பிராணி நிறுவனத்தாரோடு இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளுமே அம்பாளுக்கு ஏற்ற அந்த சாத வகைகள் அல்லது ஒவ்வொரு பிரசாதங்களை வைத்து அயலவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து உண்டு மகிழ்கிற இந்த விரத காலமாக, பண்டிகையாக, விரதம் பண்டிகை, நவராத்திரி வெறுமனே விரதம் மட்டுமல்ல, ஒரு கோலாகலமான பண்டிகையாகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த காலத்திலே நாங்கள் இவ்வாறான விதம் விதமான சாத வகைகள் பிரசாதங்களை செய்து எல்லோருக்கும் கொடுத்து சிறார்களுக்கு கொடுத்து மகிழ்விப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே இன்று தேங்காய் சாதம் எப்படி செய்வது என்று பார்த்திருக்கிறோம்.
தேவையான அளவான உப்பு போடணும்.
எப்பயுமே எல்லாரும் எவ்வளவு ஐயா உப்பு போடுறேன்னு கேட்பாரு. அளவு அது எதுக்கு அளவான உப்பைத்தான் நாங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். உப்பினுடைய அளவை வந்து நாங்கள் சொல்லிவிட முடியாது,
குறைய போட்டால் தேவையான பிறகு சேர்த்துக்கொள்ளலாம்.
சேர்த்து கொள்ளலாம்.
ஆனால் அதிகமாகிவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பிரசாதத்தோட டேஸ்ட்டை இதுன்றதே உப்பு தான். அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
உப்பு குறைந்தாலும் பிரச்சனை, கூடினாலும் பிரச்சனை தான்.
கூடினாலும் பிரச்சனை.
அதாலே அதுக்கு எவ்வளவு அளவாக இருக்குமோ அதை அந்த உப்பை சேர்த்து நாங்கள் நன்றாக கிளறி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, எல்லா பதார்த்தங்களுடைய சுவையும் அந்த சாதத்திலே வந்து சேர வேண்டும், நன்றாக சேர வேண்டும். நவராத்திரியினுடைய இந்த தேங்காய் சாதம் எவ்வாறு செய்வதென்று அழகாக இந்த தேங்காய் சாதம் முற்று முழுதாக செய்தாகிவிட்டது. இப்பொழுது அதை காட்சிப்படுத்துவதற்காக ஒரு பாத்திரத்திலே நாங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம்.
இந்த தேங்காய் சாதம் எப்படி தயாரிப்பதென்று மிகவும் அழகாக என்னென்ன பொருட்கள் சேர்த்து எப்படி தயாரிக்க வேண்டும் சோபனா அம்மையார் அவர்கள் எங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த நவராத்திரி காலத்திலே இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு எங்களுக்கு அனுசரணை தந்து கொண்டிருக்கிறார்கள். வேல் கற்பூரம் மற்றும் ஊதுபத்தி சாம்பிராணி நறுமணமான ஆன்மீக சூழலை தரக்கூடிய நிறுவனத்தினர் அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இந்த நவராத்திரியினுடைய விசேடமான மடப்பள்ளி நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருந்து ஒவ்வொரு விடயத்தையும் ஒரு அழகாக இவ்வளவு அழகாக நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சோபனா அம்மையார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நவராத்திரியின் சிறப்பான மடப்பள்ளி நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் வாமதேவ சிவசதீபன். வணக்கம்.
இது Capital Tharisanam தயாரிப்பு.